நான் எதுக்க கண்டுட்டு வரேன்.
வெட்டுக்கு வருவாளா உனக்கு வராம இருப்பாளா?
வந்துட்டா
அவளா ஒரு உருது போனாலும் கூட அவளா இருப்பா.
அவ இருக்க மாட்டான்.
போயிட்டா அவளை ஆள் வரலான்னு ஒரு மஞ்சள் பைய கொண்டுகிட்டு ஓடியாண்டா.
ம்
போட்டா
எதுக்கு வந்திருக்கீய?
நாங்களா
ஆ
களப்பறி
சாப்பிட வந்தோம்.
சாப்பிடையா?
என்ன தக்காளியில் ஒட்டியும் காணுமே. நாங்கள் ஆடி பண்ணுன்னு முடியாத இந்த டூட்டால நனைஞ்சுக்கணும்.
வா நம்ம பார்ப்போம்.
இந்த போட்டா பிடிச்ச எங்க அச்சா தேங்காய் வேணுங்கிறாங்க.
என்ன வேணுங்கிறிய?
எனக்கு ரெண்டு தேங்காய் தரேன். நீ எப்போ எத்தனை மாதம் ஆச்சு சொல்லி?
ஆமாம், தேங்காவே வாங்கிட்டு போய் வேலைக்கு வர மாட்டியா? ஆனால் ஆ நூறு நாள் வேலைக்கு மட்டும்தான் போவிய.
யாரு எத்தனை தேங்காய் நீ கொடுத்துக்கிற சொல்லு.
எங்கிட்ட என்னையாச்சும் வந்திருக்கலாம். ஏதோ அங்கே அங்கே வேலை முடிஞ்சோடனே அப்படியே வர்றிய.
ஆமாம் ஆமாம், நாங்கள் எங்கே வேலைக்கு வந்தோம்?
ஆ
பத்து மணி நேரத்தில் ரெண்டு ஆள் வந்து கடலைக்கொடி எடுத்து கடைசி வரைக்கும் ரெண்டு பத்து நாளா?
ஆ
முடியாதவங்க கடலைக்காயாட்டம் மூணு பேரும்
ஆ ஆ யார் வந்தது?
ஆ ஆ எங்கே கங்காணி?
ஆ கான்ட்ராக்ட் பேசியாச்சு. கங்காணி மத்தியானத்துக்கு பிற்பாடு வரும்.
தேங்காய் மட்டும் வாங்க வந்துச்சு. மொத்த காலில் இன்னும் ஏறிட்டு எல்லாருக்கும் வெள்ளனை
அது அது எங்களுக்கு தெரியாது.
போயிட்டா வெட்டுக்கு.
வந்தது மூன்றரைக்கு, ஏறினது அஞ்சு மணிக்கெல்லாம் ஏறிட்டு மொதல் ஆளாக.
ஏட்டா அந்த பத்து பொம்பளை பார்த்துட்டுட்டா காணும் வர்றேன்ன.
அந்த தை வருதா? அந்த செல்லம்மா
என்ன மேலே வேண்டாம்னு சொல்லிட்டு
அது என்னமோ
சரி போய் பாருங்க.
பறிக்கணும். யார் வாரது யார் வரல என்னன்னு ஒன்றும்
ம் ஆள் வர்றதில்லை.
ம்
தெரியலப்பா. பத்தாள் வரதுன்னா ஒரு ஆளையும் காணும்.
எத்தனை நாள் வந்திருக்கிய இப்போ?
மூணு நாள்
இந்த மூணு ஆள் தான் இருக்குது. முடியாரம்
யார் யார் வந்திருக்கீங்க? உங்கள் பேர் என்ன?
உங்களுக்கு பேர் எதுவும் தெரியாதே.
என்ன பேருங்கிற உங்களுக்கு?
நானும் கிளைய போய்த்தான் இன்னும் பேர் தெரியாது.
ஆ அனிதா.
அனிதா. உங்கள் செட்டி ஆகணும் உங்கள் செட்டி ஆகணும்னு சொல்லுவாளுவ.
ஆ சரி, உங்கள் பேர் என்ன?
ம் உனக்கு பேர் வச்ச எஸ் சமுதாராணி.
உங்கள் பேருமா? உங்கள் பேர்?
என் சொல்ல
என்ன சொல்லுடி விளையாடாம.
ஏட்டியெல்லாம் சிரிப்பை பாருடி இந்த ஆத்தாக்கு.
எப்ப நீ கடை முழுப்பா இருந்துக்கோ.
வயசு பதினாறு மாதிரி வெக்கப்படுறத பாரு. பேர் குஞ்சு தானே? அண்ணன் குஞ்சு. சொல்லுமா.
சொல்லு பிள்ளை, நெசமாவே கேக்குது.
நிஜமா செல்லுல அனுப்ப கேக்குது.
நெசமாக தான் கேட்குறேன், சொல்லுமா.
என் பேர் மாட்லாமணிம்பா.
பேர் எல்லாரும் கூப்பிட்றது என்ன கூப்பிடுவாங்க?
ஆ மாட்லாமணின்னு தான் கூப்பிடு.
சின்ன குஞ்சு சின்ன குஞ்சு.
சும்மா சொல்லுங்க உங்கள் பேரை கரெக்டாக.
என் பேரை கூப்பிடுவாங்க தான் பாதியார் அண்ணன் கொஞ்சம்பாங்க.
ஆ பாதி பேர் அண்ணன் குஞ்சு,
யாரும் மாசிலாமணின்னு கூப்பிட்டு நான் பார்த்ததே இல்லை.
பாதியார் மாசிலாமணி.
மாசிலாமணி. ம் எஸ்
இப்போ ஏம்மா நீ
கேட்டா
அமுதாராணி.
கூட்டு கட்டி அடிக்கிற?
ஆ அவங்க லட்சுமி.
மாசிலாமணின்னு கூப்பிட்டு நான் பார்த்ததே இல்லை. ஆனால் ஒன்று அவங்க அக்கா கூப்பிடும்.
என்ன கேட்கவே இல்லடி.
ஏன் என் வீட்டுக்கு தானே பூரா தான் கூப்பிடுவாங்க.
என்ன சாப்பாடு?
இந்த சாதம் தான்,
சரி
என்ன சாப்பாடு?
ரசம் கீரை.
அங்கே இரு, போட்டோ எடுக்கு.
ரசம் கீரை. அட்ரா சக்கண்ணா காலையிலேயே இந்த மழையில், இந்த மழை பெய்கிற டயத்தில் ரசமும் எப்படிங்க காலையிலே வெள்ளன சமைச்சிட்டீங்களா?
இல்லைன்னா சமைச்சிருவானே.
ஏய் வரலத்தா
அப்புறம் எவள்கிட்ட போய் வாங்குறது?
சரி சரி. ஆமாம், நல்லா சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க.
இங்கே பத்து வரேன். பத்து ஒரே பத்து வர பத்து.
பட்டு வருது.
சரி, நல்லா களை பறிங்க.
பெரிய பங்கு போகணும்.
அங்கயா
நடவு கொல்லை களை பறியா?
இன்னைக்கு தே இன்னைக்கு தேங்காய் கொடுக்கல,
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ
உன் கொல்லை கொடுக்க வர மாட்டேன்.
சரி
ஆமாம்.
ம்
சரிங்க அமுதா.
ஏன் என்ன?
சரி.
சரி, இங்கே பேசுறதா ஓங்கு.
உங்க சித்தி பேர் அமுதா?
ஆ.